அவர் பெயர் மரியா. இயல் பதினொன்று. இறை திருவுளத்தை ஏற்று வாழ்ந்தவர். பின்னர் மரியா, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தேழாவது திருவசனம். நாம் ஒவ்வொருவரும் நமது விருப்பப்படியே வாழ முற்படுகின்றோம். நம்மோடு வாழும் அல்லது பணியாற்றும் பிறரும் பெரிதும் தத்தம் விருப்பத்திற்கு ஏற்பவே செயல்படுகின்றனர். இந்நிலையில் ஒருவரது விருப்பம் மற்றவரது விருப்பத்திற்கு மாறானதாகவோ எதிரானதாகவோ கூட அமைகிறது. இதனால் உறவு சிக்கல்களும் சீர்குலைவுகளும் ஏற்படுகின்றன. சில நட்புறவுகளும் குடும்பங்களும் சிதைவதும் உண்டு. பல அமைப்புகளும் நிறுவனங்களும் நிலை குலைவதும் உண்டு. மேலும் நாம் விரும்புபவையெல்லாம் நமக்கும் பிறருக்கும் எப்போதும் நலமானவையே என நாம் கூற இயலாது. ஏனெனில் இன்றியமையாதவை என நாம் விரும்பி தேடியவை பல நமக்கு கிடைத்த பின்பு விரைவில் அவை தேவையற்றவையாக தெரிய தொடங்குகின்றன. நலமானவை என நாம் விரும்பிய பல நமக்கு இறுதியில் தீங்கானவையாக மாறிவிடுகின்றன. இனியவை என நாம் எண்ணியவை விரைவில் கசந்து விடுகின்றன. இன்றைய சமூகத்தில் பல வகையான கலாச்சாரங்களும் கருத்தியல்களும் சமயங்களும் ஒன்றுடன் ஒன்று போட்டி போட்டு மக்களுடைய மனங்களை கவர முயலுகின்றன. அவை முன்வைக்கும் விழுமியங்களும் பல வேளைகளில் ஒன்றுடன் ஒன்று முரண்படுபவையாக உள்ளன. குறிப்பாக இன்று நம் உள்ளங்களில் கிளர்ந்தெழும் பல விருப்பு வெறுப்புகள் நமது உண்மை மனித இயல்பின் உள் ஆழங்களிலிருந்து தாமாக தோன்றுபவை என நாம் கூற முடியாது. ஏனெனில் அவற்றுள் பல இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தால் நம் உள்ளங்களில் திணிக்கப்படுபவை. இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தை பரப்பும் ஆற்றல் மிகு ஊடகங்களால் போலியானவை உண்மையானவையாகவும், முக்கியமற்றவை முக்கியமானவையாகவும், அவசியமற்றவை அவசர தேவைகளாகவும் பல வேளைகளில் நம் உள்ளங்களில் பதிக்கப்படுகின்றன. இவ்வாறு ஊடகங்கள் தூண்டிவிடும் நம்முடைய பல உணர்வுகளும் தேடல்களும் நமது மரபு சமய பண்பாட்டு விழுமியங்களிலிருந்து மிகவும் வேறுபடுபவை, முரண்படுபவையும் கூட. சாதிவெறி, சமயவெறி, வன்முறை, பாலியல் வக்கிரமம் என்பவை அவற்றுள் சில.
இத்தகைய தாக்கங்கள் காரணமாக பலருடைய உள்ளங்களில் மட்டுமல்ல, பரந்து விரிந்த நம் சமூகத்திலும் கூட இன்று விழுமியங்கள் பற்றிய குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது என்பது நடைமுறை மெய்மை. குறிப்பாக இன்றைய இளைஞர்களிடம் இது மிக தெளிவாக தென்படுகிறது. எதிர்மறையான விருப்பு வெறுப்புகள், முரண்படும் விழுமியங்கள் காரணமாக தனியார் உள்ளங்களில் மட்டுமல்ல, குடும்ப உறவுகளிலும் சமூகத்தின் இயங்கு முறையிலும் கூட குழப்பங்களும் பிரச்சனைகளும் பிரிவுகளும் பிளவுகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இக்குழப்ப நிலையிலிருந்து நாம் விடுதலை பெற்று நலமாக வாழவும் வளரவும் நமக்கு வழிகாட்டுவது இறைவனது திருவுளம். உண்மை எது, பொய்மை எது எனும் தெளிவு இன்றி நாம் தடுமாறி நிற்கும்போது அதுவே நம் காலடிக்கு விளக்காகவும் பாதைக்கு ஒளியாகவும் நமக்கு துணை வருவது. திருப்பாடல் நூற்று ஒன்பது நூற்று ஐந்தாவது திருவசனம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் யூத குல முன்னோர்களை எவ்வாறு இறைவனது திருவுளம் வழிகாட்டி வாழ வைத்தது என நாம் பழைய ஏற்பாட்டில் காண்கின்றோம். அதுபோலவே இஸ்ரேல் இனத்தார் சந்தித்த இக்கட்டான பல்வேறு சூழ்நிலைகளில் மோசே தொடங்கி இறைவாக்கினர் பலர் வழியாக இறை திருவுளம் வெளிப்பட்டு அவர்களுக்கு பாழ்வெளியிலும் பாதை காட்டியது. இயேசுவும் தொடர்ந்து இறை தந்தையின் திருவுளத்தை தேடி அதற்கு தம்மையே முழுமையாக அர்ப்பணித்தவரே. அன்றாட ஜபங்களின் வழி மட்டுமின்றி தமது பணியை தொடங்கும் முன்பு நாற்பது நாள்கள் பாழ்வெளியிலும் அதன் இடைப்பகுதியில் தபோர் மலைக்குச் சென்றும் இறுதியில் கெத்செமனி தோட்டத்திலும் அவர் ஜெபித்து இறை திருவுள்ளத்தை தேடி அதற்கு முழுமையாக தம்மை கையளித்ததை நற்செய்தி ஏடுகள் சிறப்பாக நமக்கு சொல்கின்றன. மரியாவும் இறை திருவுளத்தை அறிந்ததும் தம் அச்சங்கள், கலக்கங்கள், சுயநலங்கள் அனைத்தையும் விட்டு இறைவனது திருவுளத்திற்கு தம்மையே முழுமையாக கையளித்தவர் என்பதை உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என வான தூதருக்கு அவர் சொன்ன மறுமொழி உணர்த்துகிறது. இயேசுவின் பிறப்பு வான தூதரால் முன்னறிவிக்கப்பட்ட போது மட்டுமன்றி சிலுவையில் அவர் இறக்கும் வரை மரியா இறை திருவுளத்திற்கு ஏற்பவே முற்றிலும் வாழ்ந்தவர்.
இயேசுவின் உயிர்ப்புக்கு பின்பும் அவருடைய சீடர்களுடன் ஒன்றிணைத்து அடுத்து தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என இறை திருவுளத்தை அறியவும் அவரது ஆற்றலை பெறவும் இறைவனை வேண்டிக் கொண்டிருந்த போது மரியாவும் அவர்களுடன் இருந்ததை காண்கிறோம். திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது திருவசனம். இறை திருவுளம் என்று நமக்கு திருவிவிலியம், திரு அவையின் படிப்பினைகள், பெற்றோர், பெரியோரின் அறிவுரைகள், சான்றோர், புனிதர்களின் வரலாறுகள் எனும் பல வழிவகைகளில் வெளிப்படுகிறது. எனினும் அவையும் தங்களது கால கலாச்சார வரம்புகளுக்கு முற்றிலும் உள்படாதவை அல்ல. இறை திருவுளம் அவற்றில் வெளிப்பட்டாலும் அது அந்தந்த காலத்தின் சமூகத்தின் ஊனமுற்ற பார்வைகள், ஆதிக்க கண்ணோக்குகள் என்பவற்றுடன் கலந்தே காணப்படுகிறது. ஏனெனில் குறையுள்ள மனித அனுபவங்களின் வழி அறியப்படுவதே இறைவனது திருவுளம். எனவே அவற்றை நாம் அப்படியே இன்றைய காலத்திற்கு ஏற்ற இறை திருவுளம் என கருதி ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக இன்றைய நம் அனுபவங்களிலும் காலத்தின் அறிகுறிகளிலும் நம் உடனிருந்து நம் திருவுளத்தை அவர் வெளிப்படுத்துவதை இனம் கண்டுகொள்ள அவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆம், காலத்தின் அறிகுறிகளை ஆய்ந்தறிந்து நற்செய்தியின் ஒளியில் அவற்றின் பொருளை கண்டறிவதும் விளக்கி உரைப்பதும் இன்றைய தடுமாறும் உலகிற்கு தடம் காட்டும் திரு அவையின் பணி என இரண்டாம் வத்திக்கான் சங்கம் எடுத்துரைக்கிறது. இன்றைய உலகில் திரு அவை எண் நாற்பத்தைந்து. அதுவே இறை திருவுளத்தை அறிந்து நாமும் வாழ்வு பெற உண்மையான வழி.